இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம்42ல் சய பித்தம். சயபித்தத்தோட குணங்கள் எப்படி இருக்கும்னா, இவங்களுக்கு வந்து இருமல் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்பு ரொம்ப வெதும்பிரும், தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். உடல் ரொம்ப வெளுத்து பாண்டு நோய் வந்தது மாதிரி தோணும். கண்கள் வந்து ரொம்ப பஞ்சடைச்சு போன மாதிரி, கண் வந்து ரொம்ப வெளுத்து போயிடும், ஒளி இழந்து போன மாதிரி இருக்கும். நெஞ்சில் அதிகமாக கோழை கட்டும், அதாவது சளி கட்டும். தொண்டையிலேருந்து சளி ரொம்ப கட்டி கட்டியாக விழும். இருமும்போது தொண்டை வாயிலேருந்து தொண்டையில் உள்ள சளி எல்லாமே கட்டி கட்டியாக வந்து வெளியே விழும். நெஞ்சில் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அதிகமாக உறக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். உறங்க விடாத அளவுக்கு இருமலும் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சயபித்தத்தின் குணங்கள். நன்றி.